Hi hello Yogam viewers, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? அன்பான வணக்கங்களோட சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹெல்த் டிப் பார்க்க போறோம் அப்படின்னா piles problem. அதாவது பைல்ஸை பற்றி நிறைய பேர் வந்து இன்னும் சீரியஸாக எடுத்துக்காமையே இருக்காங்க. நமக்கு piles இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரியாமல் இருக்காங்க. இவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் விட்டுட்டு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு அதுக்கப்புறம் எண்டிங் ஸ்டேஜில் ஆப்ரேஷன் டைமில் தான் போய் டாக்டர்கிட்ட பார்க்குறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி piles வந்து எதனால் ஏற்படுது, அது ஏற்பட்டிருந்தா எந்த மாதிரியான symptoms இருக்கும், அதுக்கு நம்ம எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது உடல் உஷ்ணம் சம்பந்தமாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய நோய்கள் இருக்குது. இருந்தாலும் அதில் ரொம்ப முக்கியமான நோய் அப்படின்னா piles தான். நிறைய லேடிஸ் கூட, ஜென்ஸே கூட எடுத்துக்கலாம், லேடிஸும் எடுத்துக்கலாம், வந்து கூச்சப்பட்டுட்டு நமக்கு piles இருக்குது அப்படிங்கிறத வெளியே சொல்கிறதுக்கே வந்து யோசிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை. எல்லாமே ஒரு காமனான நோய் தானே. இது வந்து ரொம்ப உடல் உஷ்ணம் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த piles நோய் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மலச்சிக்கல் ப்ராப்ளம் கூட உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. உடலில் எப்போ உஷ்ணம் நமக்கு அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உடம்பு ரொம்ப கூலிங்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற ப்ராப்ளம்ஸ்க்கோ அல்லது மற்ற ஏதாவது சொல்யூஷன்ஸ்க்கோ நீங்கள் வந்துட்டு ரெக்டிஃபை பண்ணி எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து உணவு முறைகளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ரொம்ப கேராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பைல்ஸில் இருந்தும் ரிலீஃப் ஆக முடியும். அதாவது மோஷன் போகும்போது நம்மளோட டூல்ஸ் எல்லாமே ரொம்ப வந்துட்டு ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அந்த வெசல்ஸ் எல்லாமே ரொம்ப ரப்சர் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து பிளட் வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பகுதி இல்லைங்களா, அதனால வந்துட்டு பிளட் வர ஆரம்பிச்சிரும். நிறைய பேருக்கு அந்த பிளட் வர்றதே தெரியாமல் நமக்கு வந்து piles problem இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கனால தான் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பிளட் லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதனால அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி தலை சுற்றல், மயக்கம், ஒரு படபடப்பு, எதுக்கெடுத்தாலும் ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சென்சிட்டிவாக வந்து டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாமும் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு இந்த சின்ன சின்ன symptoms இருக்கும்போதே நீங்கள் அதை பார்த்துட்டு ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. ஸோ ஒன்ஸ் நமக்கு piles இருக்குது அல்லது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாவே நம்மளோட உணவு முறைகள் மற்றும் சித்த மருந்துகள் கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது இந்த பைல்ஸ்ல இருந்து நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் குறையறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த பைல்ஸ்லேயே வந்து இன்டர்னல், எக்ஸ்டர்னல் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. இன்டர்னல் அப்படின்னா அதாவது நம்மளோட ஆனஸ், அந்த மலவாய் பகுதியை சுற்றி வந்து ஒரு சின்ன சதை மாதிரி ஃபர்ஸ்ட் இருக்கும். அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மோஷன் போனதுக்கு அப்புறமா அந்த சதை வந்து வெளியில வரும். அதாவது உள் மூலம் வெளி மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ஏற்படும். இந்த மாதிரி உள் மூலம் வெளி மூலம் இருக்கும்போது அதாவது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓவர் ட்ரைனஸ்னால பிளட் வர ஆரம்பிச்சிடும். இந்த பிளட் வர்றதை நம்ம தெரிஞ்சதுல இருந்தே நிறைய சித்த மருந்துகள்ல வந்துட்டு ஏகப்பட்ட மருந்துகள், சூரணங்கள், பொடிகள் நமக்கு இருக்கு. எல்லாமே எதுக்கு அப்படின்னா இந்த piles problem இல்லாம ரெக்டிஃபை பண்றதுக்கு தான். ஸோ நம்ம வந்து சித்த மருந்துகளை ப்ராப்பரா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாவே கண்டிப்பா இந்த piles ப்ராப்ளம்ல இருந்து நாம வெளியில வர முடியும். அது மட்டும் இல்லாம பைல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் ஸ்டேஜஸ் இருக்கு. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் த்ரீ ஸ்டேஜஸ் வந்து இனிஷியலான ஸ்டேஜஸ் தான். அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ரெமெடியிலேயே நம்ம வந்துட்டு ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். ஆனால் ஃபோர்த்து ஸ்டேஜ் அளவுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு கண்டிஷன் வந்துடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி அதாவது டாய்லெட் போகும்போது பிளட் வருதா, ஆசனவாயை சுற்றி வந்து உங்களுக்கு வெடிப்புகள் இருக்கா, இல்லை ஏதாவது ரொம்ப கடுமையான வலி, எரிச்சல் இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். முழுக்க முழுக்க வந்து உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுனால மட்டும்தான் piles ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு வழிமுறைகளையும் ரொம்ப கூலிங்காக இருக்கிற மாதிரியான உணவு வழிமுறைகள், அதாவது அதிகமான நார்ச்சத்து உள்ள உணவுகள், தண்ணி நிறையா குடிக்கணும், மெயினாக சிக்கனை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி இன்னும் சில வழிமுறைகள் இருக்குது. உங்களுக்கு நான் அது எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உடல் உஷ்ணம் இல்லாமல் உங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த த்ரீ ஸ்டேஜஸ் பிரச்சனை இல்லை, ஃபோர்த்து ஸ்டேஜஸ் வந்துருச்சுன்னா ரொம்ப சிரமப்படுறதா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சித்த மருந்துகள் எந்த மாதிரிலாம் நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ரொம்ப விரிவாக பார்க்கலாம். இப்போ நார்மலான மருத்துவ முறைகளில் பைல்ஸோட ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுவாங்க இல்லைங்களா. ஆனால் அப்படி ஆப்ரேஷன் பண்ணியுமே கூட நிறைய பேருக்கு ரீ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஒரு சிம்டம்ஸும் இருந்திருக்கு இல்லைங்களா. அதாவது ஒரு டைம் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, க்யூர் ஆயிடுச்சு, முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. திரும்பவுமே வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டவங்க கூட இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போகிறதுக்கு விடக்கூடாது. ரொம்ப ஆரோக்கியமான உணவு வழிமுறைகள், நிறைய சூரணங்கள் இருக்குது, பொடிகள் இருக்குது, மாத்திரைகள் இருக்குது, எல்லாமே சித்தால பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய மருந்துகள் நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் கூலிங்கான உணவு வகைகளை நம்ம ரொம்ப கேர் எடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம இந்த piles ப்ராப்ளம்ல இருந்து சீக்கிரமா வெளியில வந்துடலாம். ஃபர்ஸ்ட் யாருக்கெல்லாம் இந்த piles வரும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, அதாவது ரொம்ப நேரமா உட்காந்து ஒரே இடத்துலயே ஒர்க் பண்றவங்க, அப்புறம் வந்துட்டு தண்ணி சரியா குடிக்காம இருக்கவங்க, ரொம்ப அதிகமான அதாவது டீப் ஃப்ரை ஆயில் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறவங்க, சங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறவங்க, மைதா சம்மந்தப்பட்ட பொருட்களை ரொம்ப அதிகமாக சாப்பிட்டு அதனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரொம்ப இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா அதாவது தேவைக்காக கண் விழிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தேவையில்லாம மொபைல் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இந்த மாதிரி இல்லாமல் கண் விழிக்கிறாங்க இல்லைங்களா. அதிகமாக கண் விழிக்கிறவங்களுக்கும் கண் அதாவது நம்ம சரியா தூங்கலைன்னா என்ன ஆகுங்க, அடுத்த நாள் காலையில நமக்கு கான்ஸ்டிபேஷன்ல ப்ராப்ளம் வரும். மலச்சிக்கல் ஏற்பட்டுச்சுனாவே என்ன ஆகும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பைல்ஸ் சம்மந்தப்பட்ட symptoms வர ஆரம்பிச்சு piles நோய் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமாக கண் விழிக்கக்கூடாது. அதாவது ஒரு நீர்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிட்டு நம்மளோட உடம்ப கேர் பண்ணாமல் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த piles நமக்கு வரதான் செய்யும். ஸோ நம்ம வந்து நம்மளோட உடம்பு உடம்பு தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முக்கியம், உடம்புக்கு அடுத்து தான் எல்லாமே. ஸோ நம்மளோட உடம்பை நம்ம ரொம்ப கேராக வச்சுக்கிட்டு ரொம்ப அதாவது ஹீட் அதிகமாக ஏற்படாமல் எந்த அளவுக்கு கூலிங்காக மெயின் மற்றது எல்லாம் கூட அவாய்ட் பண்ணுங்க. தண்ணி நல்லா குடிங்க. தண்ணி நல்லா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. மலச்சிக்கல் யார் ஒருவருக்கு இல்லையோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மேக்சிமம் நோய் வர்றதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கவாவது முடியும். ஸோ உடம்ப கூலிங்காக வச்சுக்கோங்க. அதாவது ஆயில் பாத் எடுத்துக்கோங்க, இல்லை நல்லா வந்து தலைக்கே நல்லா எண்ணெய் வச்சு நல்லா ஊற வச்சு குளிங்க. அதாவது வெறும் வயிற்றுல நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகளும் ரொம்ப முக்கியமானது தான். வெறும் வயிற்றுலேயே நம்ம வந்துட்டு ஏதாவது ஆயில் ஃபுட்ஸ் சாப்பிட்றது, இல்லை டீப் ஃப்ரை ஃபுட்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் எடுத்துக்காம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நல்லெண்ணெய் சாப்பிட்றது கூட ரொம்ப ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி நம்ம உடம்ப கூலிங்காக வச்சுக்கணும்னா நம்ம எந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இந்த பைல்ஸ்ல இருந்து முழு ரெக்டிஃபை நமக்கு கிடைக்கும். அதாவது சிக்கன் ஐட்டம்ஸ் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் நமக்கு Piles வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா சிக்கன் வந்துட்டு ரொம்ப ஹீட் இல்லைங்களா? இந்த பைல்ஸுக்கு வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், பன்றிக்கறி சொல்கிறோம் இல்லைங்களா? பன்றிக்கறி, அந்த பன்றியோட கொழுப்பு, இது எல்லாமே ரொம்ப ஒரு அருமருந்தாக இருக்குது. பன்றியோட கொழுப்புல இருந்து எடுக்கக்கூடிய அந்த நெய் வந்து ரொம்ப நல்ல ரெமெடி பைல்ஸுக்கு. அது இல்லாமல் பன்றிக்கறியும் நம்ம வாரம் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நம்மளோட உணவுல சேர்த்துட்டு வரும்போது அது நல்ல கூலிங்கான ஒரு உணவு இல்லைங்களா? அதனாலேயும் நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்க முடியும். தண்ணி நிறைய குடிக்கிறது, கீரைகள் அதிகமாக சாப்பிட்றது, நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் சாப்பிட்றது, மற்ற காய்கறிகளுமே நம்மளோட ரெகுலர் உணவுல கண்டிப்பாக ஒரு கீரை இருக்கணும், காய்கறிகள் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி அதாவது உணவு பழக்க வழக்கங்கள்னாலையும் நமக்கு வந்து நிறைய நோய்கள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணிட்டு, அதாவது நார்மலாக ஒரு நீராகாரம் குடிக்கிறது, மோர் ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல மோர் குடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம சின்ன சின்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்றதுனாலேயே நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. மலச்சிக்கல் தான் நிறைய நோய்களுக்கு ஒரு பேஸா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் மலச்சிக்கல் இல்லாமல் ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இந்த பைல்ஸுக்கு ஒரு சின்ன சின்ன இந்த பொடியெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பைல்ஸ்ல இருந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெளிவர முடியும். ஒரு சில சூரணங்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, அதாவது இரண்டு அல்லது மூன்று கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமையும் இந்த பைல்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னா திரிபுலா சூரணம், நில ஆவாரை சூரணம், பொன்னாவாரை, கடுக்காய் பொடி, இந்த மாதிரி சூரணங்களை இரண்டு அல்லது மூன்று கிராம் சுடுதண்ணியில கலந்து நீங்க வந்துட்டு நைட் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கலாம். மேக்சிமம் நைட் குடிக்கிறது தான் டூ பெட்டரா இருக்கும். ஏன் அப்படின்னா நைட்டு நம்ம அதை குடிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளோட உணவுகள் வந்து டைஜஸ்ட் ஆயிடும். அதாவது ஒரு மேக்சிமம் ரூலே என்ன அப்படின்னா அதிகபட்சம் எட்டு மணி அல்லது ஒன்பது மணிக்குள்ள, மேக்சிமம் ஏழு மணிக்குள்ள சாப்பிடணும்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒன்பது மணிக்குள்ளேயாவது நம்ம இரவு உணவை ரொம்ப இலகுவான உணவா நம்ம வந்து இரவு உணவை எடுத்து முடிச்சுக்கணும். நம்ம வந்து பத்து மணி, பதினோரு மணி, பன்னிரெண்டு மணி இந்த மாதிரிலாம் நம்ம உணவை வந்து ஒரு வரைமுறை இல்லாம எடுத்துக்கிறதுனாலையும் அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிறனாலையும் தான் நமக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வருது. ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம தாங்க காரணம். ஸோ அதுக்கு ரெமிடியும் நாம தானே தேடிக்கணும். இந்த சூரணங்கள், இந்த சூரணத்துல ஏதாவது ஒரு சூரணம், நிறைய பேர் சொல்லுவாங்க நான் கூட திரிபுலா சூரணம் நைட் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் அப்படிம்பாங்க.
ஓகே, நீங்கள் அதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இரண்டு அல்லது மூன்று கிராம் சுடுதண்ணியில் நீங்கள் கலந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாதப்போ என்ன ஆகும், பைல் சம்மந்தப்பட்ட சிம்டம்ஸும் உங்களுக்கு ஆரம்பிக்காம நீங்கள் அதை வந்து குறைச்சிக்க முடியும். சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம பேதி எடுத்துக்கிறதும் ஒரு நல்ல ஒரு ரெமெடினே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம உடல்ல குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள், நச்சுக்கள் இது எல்லாமே வெளியேறிட்டாவே நம்மளோட உடல் உஷ்ணம், அதாவது ஹீட்டும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். எனக்கு வந்து ஓவர் ஹீட்டுங்க உடம்பு, என்ன பண்றது அப்படின்னா நீங்க வந்துட்டு காலையில எம்டி ஸ்டொமக்ல நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, பத்து டு பதினஞ்சு எம்எல் நீங்க வந்து எம்டி ஸ்டொமக்ல குடிங்களேன். அதுவே உங்க உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு கூலிங்கான ரெமெடியா தான் இருக்கும். ஸோ நீங்க இதையும் ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்கன் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், மைதா சார்ந்த உணவுகள், பேக்கரி சார்ந்த உணவுகள், ஆயிலில் டீப்பாக ஃப்ரை பண்ண உணவுகள், இந்த மாதிரி எல்லாமும் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களோட பைல் ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, இல்லை அது வந்து ஃபைனலுக்கு முன்னாடி, அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ ஸ்டேஜஸில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து முழுமையாக ஒரு வெளியில் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். அதிகமாக காரம், உப்பு, ஆயில் இந்த மாதிரி ஐட்டங்களை எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரண்டு கிழங்கு வகை சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதாவது கருணை கிழங்கு, பிடிக்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இது ரெண்டையுமே நீங்கள் நல்லா வேக வச்சு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னுமே உடம்பு ரொம்ப ஹீட்டாக தாங்க இருக்குது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்குது, நான் எவ்வளவோ இது எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா விளக்கெண்ணெயில் கடுக்காய் பொடியை கலந்து எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். வெளியேறிடுச்சு அப்படின்னா அந்த உடல் உஷ்ணம் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். பைல்ஸுக்கு பேசிக் என்ன அப்படின்னாவே இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் தான். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எடுத்த உடனே பைல்ஸுக்கான ரெமிடியை நம்ம தேடாமல் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ல இருந்து வெளியில வந்துட்டோம் அப்படின்னாவே Piles வராமல் நம்ம ஆட்டோமேட்டிக்காக தடுத்துக்க முடியும். அதாவது இந்த பைல்ஸுக்கு பிரண்டை வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். பிரண்டையில வந்து நம்ம துவையல் பண்ணி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மோரில் நல்லா ஊற வச்சுட்டு பொடி பண்ணி அந்த பொடியும் நம்ம தண்ணியில கலந்து அந்த மாதிரி சாப்பிடலாம். சித்த மருந்து கடைகள்ல எல்லாம் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா டேப்லெட்ஸ் இருக்கு. இந்த டேப்லெட் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூன்று மாத்திரைகள் கூட சாப்பிடலாம். ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே ரொம்ப நேச்சுரல் ஆனது தான். ஸோ நீங்கள் இரண்டு மூன்று மாத்திரைகள் பிரண்டை மாத்திரைகள் கூட நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். ஸோ பிரண்டையுமே ஒரு நல்ல ரெமெடி தான் பைல்ஸுக்கு. நீங்கள் இந்த மாதிரி இந்த பொடி ஐட்டமாக இருக்கட்டும், இந்த பிரண்டை சம்மந்தப்பட்ட ஐட்டமாக இருக்கட்டும், அல்லது நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மாதிரி எல்லாமும் நீங்கள் பயன்படுத்துறதுனால உடல் உஷ்ணத்தை தணிச்சுக்கலாம். கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துத்தி இலையில வந்து துத்தி இலையை வச்சு கட்டுறது, அது மட்டும் இல்லாம தேவதார், அகில் கட்டைகள் இவற்றை எல்லாமே வந்து புகைச்சு அந்த புகை வரும்போது நம்ம வந்து நார்மலா மோஷன் போற மாதிரி உட்காந்து அந்த புகையை வந்து நம்ம உள் இழுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆசனவாய் மூலமா உள் இழுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பைல்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து ரெக்டிஃபை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதெல்லாமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னா அதை வந்து பௌத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்துட்டு நம்மளோட சித்தால காரநோய் சிகிச்சைகள் கூட இருக்கு. இந்த மாதிரி சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கும் போது, ஏன்னா இயற்கை சார்ந்த சிகிச்சைகளை நீங்கள் சித்த மருத்துவத்தில் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இது வந்து ஒரு நோயே அல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்தலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் இந்த மாதிரி வழிமுறைகளை, அதாவது ஏனோ தானோன்னு ஃபாலோ பண்ணாமல் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது, அதாவது ஹிப் பாத் எடுத்துக்கிறது, ஆயில் பாத் எடுத்துக்கிறது, டப் பாத் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி அதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா ஏன் முழுமையாக குணமாகலை அப்படிங்கிற கேள்விகளை நம்ம வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம அதை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முழு நிவாரணம், எந்த ஒரு மருத்துவத்திலையுமே முழு நிவாரணம் கண்டிப்பாக நம்ம கிடைக்கும். ஸோ எந்த ஒரு வழிமுறைகளையும் உணவு முறைகளையும் நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த பைல் சம்மந்தமாக இப்போ நான் சொன்ன இந்த வழிமுறைகள், உணவு முறைகள், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சி நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த வழிமுறைகளை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். அதாவது இந்த piles ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரியான ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். அந்த முத்திரையோட பேர் என்ன அப்படின்னா அபான முத்திரை. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வலது கையில், அதாவது கட்டை விரல், மோதிர விரல், நடுவிரல், இதை வந்து இந்த நுனியில டச் ஆகிற மாதிரி வச்சு, சும்மா அந்த இப்படி டச் ஆகிற மாதிரி கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நுனியில டச் ஆகிற மாதிரி இந்த மூணு விரலையும் வச்சுட்டு ஆள்காட்டி விரலும் சுட்டு விரலும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, இந்த மூணு விரலும், அதாவது ஆள்காட்டி விரல், சுட்டு விரல் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். மற்ற மூன்று விரல்களும் ஒன்றை ஒன்று அந்த நுனியில டச் ஆகிற மாதிரி தான் இருக்கணும். இந்த நுனியில டச் ஆகிற மாதிரி இப்படி பண்ணிட்டு இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது பைல்ஸில் வந்து அந்த த்ரீ ஸ்டேஜஸ்க்குள்ளே இருக்கவங்க ஃபர்ஸ்ட்ல எல்லாம் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் இந்த முத்ராவை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் உங்களோட ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய நீங்கள் டைம்ஸை வந்து குறைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபார்ட்டி மினிட்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த முத்ராவை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பைல்ஸ்ல இருந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பைல்ஸுக்கு நிவாரணம் கொடுக்குற மாதிரி ஒரு வர்ம புள்ளி, வளம் பெற வர்ம புள்ளி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நம்மளோட இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, ஆள்காட்டி விரல்ல இந்த கீழே இந்த எட்ஜு, ஆள்காட்டி விரல் எட்ஜில் டூ டு த்ரீ மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கலாம். இதுவுமே பைல்ஸுக்கு ஒரு நல்ல ரெமெடினே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெமெடி என்ன அப்படின்னா, இந்த நடுவிரல், இந்த மோதிர விரல், இதுக்கு சென்டர்ல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். அதாவது மோதிர மோதிர விரல் நடுவிரலுக்கு சென்டர்ல டூ டு த்ரீ மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆள்காட்டி விரலோட இங்கே கீழே ஃபைனலில் வந்துட்டு நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கலாம். இந்த ரெண்டு அழுத்தங்களையுமே நம்ம daily two to three minutes பண்ணோம் அப்படின்னா பைல்ஸ்ல இருந்து ஒரு சூப்பரான ரெமெடி ரெக்டிஃபை நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக நான் பைல்ஸ் சம்மந்தமாக சொன்ன இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த முதிரை, இந்த வர்ம புள்ளி, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் இதுக்கு ரெமெடி சொல்லுங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கனாலும் கண்டிப்பாக அந்த ஹெல்த் டிப்பை வந்து என்னால் சொல்ல முடியும். இன்னும் இதே மாதிரி இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Under then shining of Sangeetha. நம்ம யோகம் சேனலில் நீங்கள் என்னோட பேலன்ஸ் வீடியோஸ் எல்லாம், நீங்கள் ஓல்டு வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை டச் பண்ணி பார்க்கலாம். நம்ம யோகம் சேனலில் மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை டச் பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.